அப்புறம் தித்திப்பு செய்ய போகிறோம்ப்பா நண்டு.
நண்டு தித்திப்பா?
ஆமாம், நண்டு தித்திப்பு செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றுறேன்.
நண்டு தித்திப்பு செய்யறதுக்கா?
ஆமாம், ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த பட்டை லவங்கம் ஒரு ஏலக்காய் வச்சுக்கிறேன்.
சத்தமாக பேசுங்க.
பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டிருக்கிறேன்.
ம்.
இதோ இஞ்சி பச்சை மிளகா பூண்டு வச்சிருக்கிறேன். இதையும் அதில் தான் போட போகிறோம். எறா குழம்பு வச்சிருக்கிறேன்ப்பா.
எறா குழம்பா?
ஆ, எறா குழம்பு வச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு போட்டேன்னா இந்த வெங்காயம் போடுறேன்.
ம்.
இந்த
தக்காளி போட்டீங்களா?
கொத்தமல்லி கருவேப்பிலை போடுறேன்.
ம், போடுங்க.
இந்த பாருப்பா தட்டில் கொட்டிக்கிறேன். ம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும், வதக்கிட்டோம் ஆறட்டும்.
ம்.
இந்த பருப்பு எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா. நண்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன்.
ம்.
மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோம்பு போடுறேன்ப்பா, கொஞ்சம் சோம்பு.
ம்.
இந்த பருப்பா மிளகாத்தூள் ஒரு கரண்டி தான் போடுறேன். ஏன்னா நம்ம இதில் பச்சை மிளகாலாம் போட்டுக்கிறோம், ரொம்ப காரம் வேணாம். இந்த நண்டு போட்டுரு. மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன்.
ம்.
இது புட்டு போட்டுறேன்.
நண்டை புட்டு போடுறீங்களா?
ம் ம்
ரெண்டை உடச்சி போடுறீங்க.
ம் ரெண்டாக உடச்சி போட்டுடுறேன். அப்போ தான் அதுக்கு காரம் நல்லா உரைச்சி இருக்கும். இந்த ஒரு சனையை நல்லா புதுசாக நல்லா இருக்குது.
ம்.
சரியாக சரியாக தான் இருக்குது நண்டு. இதை நம்ம வதக்க இந்த அரைச்சி இதில் ஊற்றிடலாம்.
ம்.
அது வரைக்கும் இது வேகட்டும். அவ்வளோதான், வேகட்டும். இது கொதிக்குதுப்பா நண்டு வேகுது. தாளித்து விட்டோம்ல, இந்த இப்போ விதைக்கு அரைச்சி தான் அதில் ஊற்றிடுறோம்.
ம்.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றிடலாம்.
கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். கலக்கிட்டு கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே நம்ம நண்டு புட்டோம் அப்போவே கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம். அப்படி போட்டால் தான் நண்டு வந்து நல்லா இருக்கும். இதை கொஞ்சம் உப்பு போட்டுறேன். இது பாருப்பா, கொஞ்சம் உப்பு போடுறேன். தேங்காய் ஊற்றுறேன்ப்பா. தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த தேங்காய் ஊற்றிடலாம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுன்னு எடுத்துட வேண்டியது. ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி தானே போட்டுக்கிறோம். அதனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு கொதிக்க வச்சே இறக்கிடலாம். நண்டு தித்திப்பு ரெடி ஆயிடுச்சுப்பா, இறக்க வேண்டியது தான். நீங்களும் இதேமாரி இந்த பனி காலத்துக்கு செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது, சளி கிளி இருக்காது, உடம்பும் நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. வாங்க எல்லாரும் வாங்க, சமையல் ரெடி பண்ணிட்டோம், சாப்பிட்லாம். எல்லாரும் வாங்க. இந்த சாப்பாடு செய்திருக்கிறோம். இதோ இற குழம்பு செய்திருக்கிறோம். இறா குழம்பு செய்திருக்கிறோம். இதோ இது நண்டு திதிப்பு பண்ணியிருக்கிறோம். வாங்க நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம். இறா தலை வறுத்துருக்கிறேன், தண்ணி வச்சுக்கிறேன், இந்த சாப்பாடு போட்டு வச்சிருக்கிறேன். வாங்க நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம். நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது.